நண்பர்களுக்கு வணக்கம். இன்னொரு ஹிஸ்ட்ரி ட்ரூத் ரிவீல்டு அப்படின்னு வச்சுக்கலாம். ரொம்ப காலமாக ரொம்ப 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 எல்லாரும் சொல்லிட்டு வர்ற ஒரு வார்த்தை என்னென்னா, என்ன சொல்லுவாங்க, தமிழ் கூறும் நல்லுலகு எது அப்படின்னா வடவேங்கடம் தென்குமரி ஆயிடை தமிழ் கூறும் நல்லுலகு அப்படிம்பாங்க. இதை சொல்லிட்டு இதில் சில டுபாக்கூர்கள், அதாவது சீமான் மாதிரி, சீமான் சொல்கிறத விட இந்த மன்னர் மன்னனும் பாரிசாலனும் இருக்காங்களே, ஏகப்பட்ட இந்த ஹிஸ்ட்ரி ஃப்ராடு வேலை பண்ணுறவங்க. இவங்க என்ன சொல்லுவாங்க, திருப்பதி மலை அதனால் தமிழர்களுக்கு உண்டானது ஏன்னா தொல்காப்பியர் சொல்லியிருக்கிறாரு, வடவேங்கடம் தென்குமரி ஆயிடை தமிழ் கூறும் நல்லுலகுன்னு சொல்லியிருக்கிறாரு. அது வடவேங்கடம்ங்கிற அந்த திருப்பதி வந்து அதனால் தமிழருக்கு சொந்தமானது. இதை வந்து அங்கே அவங்க ஏழு பிடுங்கிக்கிட்டாங்க மாநிலங்கள் பிரிக்கும் பொழுது, அதை வாங்கணும் அப்படி இப்படின்னெல்லாம் நிறைய, ஒன்று ரெண்டு இல்லை பல இதை இந்த வீடியோஸே இது சம்மந்தமாக நானே வந்து ஒரு 100 வீடியோஸாவது இவங்க இந்த போய் பேசுகிற வீடியோஸ் பார்த்துருக்குறேன். உண்மையிலேயே வடவேங்கடம் வந்து தமிழ்நாட்டை சேர்ந்ததா இருந்ததா தொல்காப்பியர் காலத்தில் இருந்ததா அப்படிங்கிற கேள்வி வருது. முதல்ல அவர் சொன்னதை பார்ப்போம். அவர் என்ன சொல்கிறாரு? வடவேங்கடம் தென்குமரி ஆ இடை தமிழ் கூறும் நல்லுலகு. வடவேங்கடத்திற்கும் குமரிக்கடலுக்கும் நடுவில் இருக்கிறது தான் வந்து தமிழ் கூறும் நல்லுலகுங்கிறாரு. சரி, இப்போ நம்ம ஒரு உதாரணம் சொல்லுவோம். எப்படி ராமசாமி நிலம் எது அப்படின்னு கேட்குறோன்னு வச்சுக்கோங்க. ராமசாமி நிலம் கந்தசாமி நிலத்துக்கும் கிருஷ்ணசாமி நிலத்துக்கும் நடுவில் இருக்கிறது அப்படின்னு சொன்னால், அப்போ ராமசாமி நிலத்தில் கிருஷ்ணசாமி நிலமும் கந்தசாமி நிலமும் சேருமா? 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 சேராதில்ல. அது ரெண்டும் சேராது. அது ரெண்டுத்துக்கும் நடுவில் இருக்கிறது மட்டும்தான் ராமசாமி நிலம்னாகும். சரிதானே? ஆனால் அதே மாதிரி தான் வடவேங்கடம் தென்குமரி ஆ இடை தமிழ் கூறும் நல்லுலகுன்னா வடவேங்கடமும் சேராது, குமரி கடலும் சேராது. இது ரெண்டுத்துக்கும் நடுவில் இருக்கிற அந்த நிலப்பரப்பு தான் தமிழ் பேசும் நல்லுலகு. கேட்டுச்சா? இதுதான் சிம்பிளானது. ஆனால் ஆயிரக்கணக்கானவங்க தமிழ் ஆசிரியர்கள், வரலாற்று ஆசிரியர்கள்னு சொல்கிறவங்க எல்லோரும் இந்த வடவேங்கடத்தையும் சேர்த்து தான் வந்து எழுதுகிறாங்க. அதே மாதிரி எங்கே இருக்கிறவங்க வடகர்கள் இல்லாட்டி தெலுங்கர்கள்னால் எங்கே இருக்கிறவங்கன்னா வடவேங்கட மலைக்கும் வடக்க இருக்கிறவங்க அப்படின்னு தான் சொல்கிறாங்க. எனக்கு உண்மையிலேயே ஆச்சரியமாக இருக்குது. எவ்வளவு சில்லியாவா, இவ்வளவு அறிவு குறைந்தவர்களாகத்தான் வந்து நிறைய இந்த இந்த விளக்க உரை எழுதியிருக்கிற இந்த தமிழாசிரியர்களும் வரலாற்று ஆசிரியர்களும் இருக்கிறாங்களாங்கிறது ஆச்சரியமாக இருக்குது. நம்ம தமிழ்நாட்டு கல்வியின் தரம் இவ்வளவு தானா? ஆயிடைனா இது மட்டும்தான், இது ரெண்டுத்துக்கும் நடுவில் இருக்கிறது தானே, அது எப்படி வடவேங்கடம் சேரும்? அவங்க தோணவே இல்லை. இதில் என்னென்னா இதுக்கு பல ஆதாரங்கள், 1 2 இல்லை, பல ஆதாரங்கள். எந்த காலத்தில் இருந்திருக்குது?
சங்க காலங்களில் அகநானூறு புறநானூறு காலத்திலேயே இது வடவேங்கடம் தெலுங்கர்கள் வாழ்ந்த பகுதின்னு சொல்கிறதுக்கு பல ஆதாரங்கள் இருக்குது. இவர்கள் யாரும் இதை பார்க்கலையா? இல்லை ஒருத்தர் ரெண்டு பேர் இல்லை, ஒரு ஏராளமான ஒரு பெரும் படையே தெலுங்கர்களின் வரலாற்றை மறைக்கிறதுக்காக இப்படி பல காலமாக வேலை செஞ்சிட்ருக்கான்னு நமக்கு தெரியல. அகநானூரில் வந்து ஒரு பாடல், எது? அகநானூறு 211. பனிபடு சோலை வேங்கடத்து உம்பர், அவங்க வந்து மொழிபெயர் தேயத்தர் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. அதாவது பனிபடர்ந்த சோலைகளை உடைய அந்த வேங்கடத்துக்கு மேலே இருக்கிறவங்க, அவங்க மொழிபெயர் தேயத்தர் ஆயினும், அவங்க வந்து மொழியை மாற்றி பேசக்கூடியவர்களாக இருந்தாலும்னு. இது அப்படின்னா என்ன அர்த்தம்? இவர்கள் மொழியை மாற்றி பேசுகிறாங்க வேங்கடமலையில் இருக்கிறவங்க அப்படின்னு, அதாவது தெலுங்கர்கள் அப்படிங்கிறத அவங்க மீன் பண்ணுறாங்க. தெலுங்கராகவும் இருக்கலாம், கன்னடராகவும் இருக்கலாம். ஆனால் பொதுவாக நமக்கு இன்றைக்கி திருப்பதி மலை அந்த ஏரியாவில் இருக்கிறவங்க தெலுங்கர்கள் அப்படிங்கிறதுனால நம்ம இப்போ மொழிபெயர்த்து அவங்க பேசின மொழி தெலுங்கு அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். இதில் வந்து இது ரொம்ப சிம்பிளான இதுதானே இவங்க. ஆனால் என்னன்றாங்க, உம்பர் அப்படின்னா அபவ் அப்படிங்கிற இல்லாட்டி மேலே அப்படிங்கிற அர்த்தத்துக்கு பதில் ஆஃப்டர் அப்படின்னு சொல்கிறாங்க. டாப்புங்கிறத விட ஆஃப்டர்னு. அது எப்படி இவ்வளோ பொய்யா வந்து இவங்க எடுத்தாங்கன்னு தெரியல. இது வந்து அப்படி எடுத்துக்கிட்டோம் அப்படின்ட்டுனெல்லாம் இவங்க சாக்கு சொல்லவே முடியாது. ஏன்னா இதே அகநானூரில் இன்னொரு பாடல் என்னது, 83வது பாடல். 83வது பாடலில் இந்த வேங்கடமலையை ஆண்டவன் புல்லிங்கிற அரசன்னு சொல்லி அவனை பற்றி நிறையெல்லாம் சொல்கிறாங்க. இந்த புல்லிங்கிற மன்னன் வேங்கடத்தை ஆண்டவன், அது வேங்கடமலையை ஆண்டவன் அப்படின்னு இருக்குது. சரி, வெளில ஆண்டார். இப்போ இந்த புள்ளியை பற்றியே சொல்லும்பொழுது இது அகநானூறு 83 தெளிவாக அவர் அந்த வேங்கடமலையை ஆண்டார்னு இருக்குது. அடுத்தது அகநானூரில் வந்து 209 இந்த புள்ளியை பற்றி சொல்லும்போது இந்த மரப்போர் புள்ளி காம்புடை நெடுவரை வேங்கடத்து உம்பர் அப்படின்னு இருக்குது. ஸோ இவர் வேங்கடத்து உம்பர், வேங்கடத்துக்கு மலை மேலே ஆட்சி செய்தவர் தான் இருக்கு. அப்போ வேங்கடமலை ஆண்டான்னு இருக்குது. அப்புறம் வேங்கடத்து உம்பர்னா அப்போ வேங்கடமலைக்கு மேலே அது அந்த மலையை ஆட்சி செய்தவருங்கிறது தான் வந்து உம்பருங்கிற வார்த்தையால் குறிக்கிறாங்கன்னு தெரியுது. அப்போ அதே மாதிரி இது அதே பொருளில் தான் இங்கேயும் பனிப்படு சோலை வேங்கடத்து உம்பர் உம்பர் மொழிபெயர் தேயத்தராயினும் அப்படிங்கிறத நம்ம வந்து சொல்லும் பொழுது வேங்கடமலையில் இருந்தவங்க மொழிபெயர் தேசத்தர் அப்படி, தேயத்தர்னா தேசத்தை சேர்ந்தவர்கள் அப்படின்னு. அப்போது தெலுங்கர்கள் அப்போவே இருந்திருக்கிறாங்க. இந்த பாட்டினுடைய காலம் என்ன தெரியுமா? சங்க காலம், அறநானூறு பாடல். அதில் சேர்ந்த ஒரு பாடல். அது கிட்டத்தட்ட 2000லேருந்து 2200 வருஷங்களுக்கும் முந்திய காலம். அந்த சங்க காலத்திலேயேமும் இந்த பாடல் இருக்குது. மாமூலனார் அப்படிங்கிறவர் பாடின பாட்டு. இவங்க இன்னும் பலர் இந்த இதில் நிறையா வருது. இப்போ இந்த காலத்திலேயே திருவேங்கடத்தில், அதாவது வேங்கடமலையில் தெலுங்கர்கள் வாழ்ந்திருக்கிறாங்க அப்படின்னு தெரியுது. இதே காலகட்டம் தான் தொல்காப்பியர்னுடைய காலமும் கூட. தொல்காப்பியர் காலத்தில், அப்போ தொல்காப்பியருக்கு இது கூட தெரியாமலா இருந்திருக்கும். யார் இது? ஒரு சாதாரண ஒரு பெண்மணி பாடுறாங்க. பனிபடர் பனி பனி இல்லை பனிபடு சோலை, பனிபடு சோலை வேங்கடத்து உம்பர் மொழிபெயர் தேயத்தர் ஆயினும் நல்குவர். அது நல்லா சொல்கிறாங்க. அப்படி இருந்தாலும் அந்த மகள் வேறு மொழி பேசக்கூடியவர்களாக இருந்தாலும் அவர்கள் மிக நல்லவர்கள். நல்குவர்னா கேட்டதையெல்லாம் கொடுப்பாங்க உன் புருஷனுக்கு, அதனால் நீ கவலைப்படாதே உன்னுடைய அப்படின்ட்டுன்னு வந்து சமாதானப்படுத்துகிறாங்க. ஸோ அதனால் இப்படி ஒரு சாதாரண பெண்மணிக்கு தெரிந்த ஒரு உண்மை, அகநானூற்று பாடலில் ஒரு பெண்மணிக்கு தெரிந்ததாக ஒரு புலவர் சொல்கிற இந்த உண்மை, மாமூலனாருக்கு தெரிந்த இந்த உண்மை தொல்காப்பியருக்கு தெரிஞ்சிருக்காதா என்ன? அப்போ தொல்காப்பியர் வந்து அதையும் சேர்த்து சொல்லலை, அதுக்கும் இதுக்கும் இடையில தான் சொல்லியிருக்கிறாரு. அதாவது ராமசாமி நிலங்கிறது கந்தசாமி நிலத்தையும் சேர்க்காது, கிருஷ்ணசாமி நிலத்தையும் சேர்க்காது, ரெண்டுத்துக்கும் நடுவில் உள்ளதை மட்டும்தான் சேர்க்கும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அதனால் சங்க காலத்திலேயே 2200 வருஷங்களுக்கு முன்னாலேயே உள்ளவர்களுக்கு தெரிந்திருக்கு, திருப்பதி மலையில் உள்ளவர்கள் மொழிபெயர் தேயத்தினர். இதுதான், இது வந்து எஸ்டாப்ளிஷ்டு ஃபேக்ட். இதில் எனக்கு வருத்தமானது என்ன தெரியுமா? இந்த செய்யுள்களில் இன்னும் இந்த சில எளிமையானதெல்லாம் கூட இருக்குது. இதுக்கப்புறம் அந்த அம்மா இன்னொன்று சொல்லுவாங்க, நீ தலைவனை பிரிந்ததற்காக இப்படி கவலைப்படாதேன்னு சொல்லும் பொழுது அந்த அம்மா இன்னொன்று சொல்லுவாங்க, குழியிடை கொண்ட கன்றுடை பெருநிறை பிடிபடு பூசலின் அப்படின்ட்டு. அதாவது ஒரு குழிக்குள்ளே விழுந்துட்ட ஒரு யானை கன்றை பார்த்து அந்த பெண் யானை எப்படியெல்லாம் கவலைப்படுமோ, புலம்பி அழுகுமோ, அதுபோல நீ கவலைப்படாதே அப்படின்னு அந்த அம்மா சொல்கிறாங்க. இது ரொம்ப சாதாரணமாக இந்த இதெல்லாம் பிடிங்கிறதெல்லாம் வந்து நாங்களாம் ஒரு SSLC காலத்து வரைக்கும் தான் தமிழ் படித்தோம், எங்களுக்கே புரிகிற அளவுக்கு இருக்கக்கூடியது தான். இருந்தாலும் நான் வந்து அதை செக் பண்ணிட்டோம் செய்துட்டேன். இதுதான் அதுக்குண்டான அர்த்தம். ஆனால் இதற்கு உரை எழுதினவங்கன்னு பல பேர் எழுதியிருக்கிறாங்க இந்த அகநானூறுக்கு. இந்த பெண் யானை படும் அவஸ்தையத்தையும் உதாரணமாக இல்லாட்டி உவமையாக இவர் சொல்லியிருக்கிறாரு அப்படிங்கிறத கூட பல பேர் இதை மென்ஷன் பண்ணவே இல்லை தெளிவாக. எனக்கு ஆச்சரியமாக இருக்குது. ஆனால் இவங்கெல்லாம் விளக்க உரையே எழுதியிருக்காங்க அகநானூறுக்கு. இந்த மாதிரி ஆசிரியர்கள் இவங்கெல்லாம் சொன்னதை வச்சு தான் வந்து இந்த டுபாக்கூர்கள்லாம் வந்து உட்காந்து பேசிகிட்டு இருக்கிறாங்களா? இல்லை இவ்வளவு தரம் குறைந்த ஆசிரியர்கள் தான் வந்து தமிழ் ஆசிரியர்கள் இல்லை வரலாற்று ஆசிரியர்கள் தான் உட்காந்து புஸ்தகங்களை எழுதிட்டு இருக்கிறாங்களா? ஆச்சரியமாக இருக்குது. இதை ரிலீஸ் பண்ணுறதுக்காவது வந்து இப்போ இந்த மாதிரி எல்லாம் எழுதுறதுக்கு ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் வரணும். தமிழ் ஆராய்ச்சி நிறுவனம்னே இருக்குது. தமிழை தகுந்த மொழி தகுந்த வழியிலையும் சரியான வகையிலையும் தான் இவங்க வந்து எந்த செய்யுள் எந்த இலக்கியங்களையும் இவங்க சரியாக பொறுப்பு, அதாவது என்னது இந்த இதுக்கு விளக்க உரை கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்கு ஏதாவது ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் வரணும். இஷ்டத்துக்கு எழுதி இப்போ பாருங்கள், இப்போ வரைக்கும் வடவேங்கடம் தென்குமரி ஆயிடை நல்லுலகுன்னா அதில் வடவேங்கடத்தையும் சேர்த்துக்கிட்டு வடவேங்கடத்துக்கு அப்பால் உள்ளவங்க தான் தெலுங்கர்கள் அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் வடவேங்கடத்திலேயே தெலுங்கர்கள் தான் இருந்தாங்க அப்படிங்கிறதுக்கு அகநானூறு பாடல் 2009, 2011, புள்ளி என்னது அது அகநானூறு பாடல் 83, இது எல்லாமே ஆதாரமாக இருக்கிறது. அந்த சங்க காலத்திலேயே திருப்பதி தெலுங்கர்கள் வாழ்ந்த மலை தான். இன்னொன்றுக்கு சொல்லுவாங்க அங்கே தமிழ் கல்வெட்டு இருக்குன்னு. ஆமாப்பா, டுபாக்கூறுகளா அறவேக்காடுகளா, முதல்ல தமிழன் தானே அவர்களெல்லாம், அப்புறம்தானே மொழி பெயர் பெயர்த்தராகிறாங்க. மொழியை பெயர்த்து, அதாவது மொழியை மாற்றி பேச ஆரம்பித்த காலங்களில் தான் அவங்க தெலுங்கு இங்கே இல்லாட்டி அந்த இதெல்லாம் பேசுகிறாங்க. அதற்கு முன்னால் வரைக்கும் அவர்கள் தமிழ் தான் பேசிகிட்டு இருந்தாங்க. ஆனால் தெலுங்குக்கான ஸ்கிரிப்டும் சரி, தெலுங்குக்கான இலக்கணமும் மிக மிக லேட்டாக தான் வருது. 12ஆம் நூற்றாண்டில் தான் வந்து கேத்தனார் அப்படிங்கிறவர் வந்து தெலுங்குக்கு அவர் இலக்கணம் எழுதுகிறாரு. அது வரைக்கும் அதனால் தெலுங்கு எழுதுறதுக்கு வந்து நிறையா பேர் வந்து அதை பயன்படுத்தலைங்கிறதுனால தமிழ் எழுத்துக்களே தொடர்ந்து, இப்போ தமிழும் அவர்களுடைய மொழி தானே, அவர்களுடைய மொழி, அவர்களுக்கு உரிமை உள்ள மொழி, அவர்கள் பயன்படுத்தி கொண்டு இருக்கிற மொழி. அதனால் தெலுங்கிற்குன்னு தனியாக ஒரு இலக்கணம் வர்ற வரைக்கும் அவங்க இலக்கியங்கள் மற்றது எல்லாத்தையும் அவங்க தமிழில் தான், அவங்க கல்வெட்டுக்கள் செப்பேடுகளை தமிழில் எழுதியிருக்கிறாங்க. அதற்கப்புறம் உள்ள காலங்களில் தெலுங்குலையும் எழுதியிருக்கிறாங்க, அதே மாதிரி கன்னடத்துலேயும் எழுதியிருக்கிறாங்க. அதனால் இன்றைக்கும் வேங்கடமலையில் திருப்பதி மலையில் பார்த்தீங்கன்னா தமிழ் கல்வெட்டுக்கள், தெலுங்கு, கன்னட கல்வெட்டுக்கள் எல்லாமே இருக்கும். ஸோ சங்க காலத்திலேயே வேங்கடமலை தெலுங்கர்களின் மலைதான். Okay, bye.